Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி வேறு வந்து பக்கமாக வந்துருச்சு. எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு அமௌண்ட் கலெக்ட் பண்ணி இல்லை ஓனாகவே வந்து விநாயகர் சிலை எல்லாமே வந்துட்டு வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம். ஆனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சிலையை வந்து நம்ம ஆற்றுல வந்து கரைச்சிருவோம். அந்த ஆற்றுல கரைக்கும் போது அந்த சிலைகள் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே உள்ள நீர்நிலைகள் அங்கே அதுவும் அங்கே வாழ்கிற உயிரினங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். அதை வந்து எப்படி தடுக்கிறதுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது புதிதாக ஒரு சிலையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யார் இந்த சிலையை வந்து ரெடி பண்ணுறாங்க, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விநாயகர் சிலையை வந்து கரைச்சிங்க அப்படின்னா நீர்நிலைக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்படி என்ன இந்த விநாயகர் சிலையில் ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள கவுண்டம்பாளையத்தில் உள்ள தமிழ் மண் கலையகத்தில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி வந்து விறுவிறுப்பாக நடந்துட்டு வருது. அந்த மண் கலையத்தில் சுந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் பாரம்பரியமாக வந்து மண்பாண்டங்கள் வந்து செஞ்சுட்டு வராரு. இங்கே வந்து விற்பனை வந்துட்டு அதிகமாகவும் போயிட்டு இருக்கு. இவர் கடந்த 6 ஆண்டுகளாக வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பல வகைகளில் விநாயகர் சிலையை வந்து செஞ்சுட்டு வராரு. இவர் செய்யும் இந்த விநாயகர் சிலை வந்து அரை அடி முதல் 10 அடி வரை வந்து உள்ளது. அரை அடியில் செய்யும் விநாயகர் சிலையானது வந்து கையாலேயே உருவாக்குறாங்க. அதற்கு மேலே செய்யப்படும் விநாயகர் சிலை வந்து மோல்டிங் மூலம் வந்து உருவாக்குறாங்க. நீர்நிலைகள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் மரவள்ளி கிழங்கு மாவை வந்து கொண்டு இவங்க வந்து விநாயகர் சிலையை வந்து உருவாக்கிட்டு வராங்க. விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கு பின்னாடி விநாயகர் சிலையை வந்து நீர்நிலைகளில் கரைக்கும் போது மரவள்ளி கிழங்கு மாவானது வந்து நீரில் கலந்து மீன்களுக்கு உணவாக வந்து மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அந்த விநாயகர் சிலைகளை அழகுபடுத்துவதற்கு பயன்படுத்தப்படும் பல வண்ணங்களும் எந்த ரசாயன கலவையும் இல்லாத வாட்டர் கலர் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜிகினா போன்ற வேறு பொருட்களை அதனுடன் கலக்காமல் வாட்டர் கலரை ஏர் ப்ரெஷர் மூலம் விநாயகர் சிலைக்கு வந்து பூசி அழகுபடுத்துவதாகவும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. குபேரன், லட்சுமி, அன்னம், லிங்கம், லிங்கத்தோட மேல் விநாயகர், முருகரும் விநாயகரும், சாட்டை விநாயகர், சோபா விநாயகர், நிலா விநாயகர் போன்ற பல பல வகைகளாக விநாயகர் சிலையை வந்து இவங்க வடிவமைச்சிட்ருக்காங்க. இவர் விநாயகர் சதுர்த்தியை தவிர்த்து பிற சமயங்களில் வீட்டிற்கு தேவையான பாத்திர வகைகளும் வெள்ளை களிமண்ணால் செய்து விற்பனையும் அவர் செஞ்சுட்டு வராரு. நீர்நிலைகள் வந்து மாசுபடாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மறக்காமல் கோயம்புத்தூரில் இருக்க அந்த கவுண்டம்பாளையங்கிற அந்த தமிழ் மண் கலையத்தில் போயிட்டு நீங்கள் விநாயகர் சிலை வாங்குங்க. ஏன் அப்படின்னா நாம் மட்டும் வந்துட்டு உயிர் வாழறதில்ல, நீர்நிலைகளும் நம்ம வந்து அந்த இதுதான் யூஸ் பண்ணுவோம். தண்ணிலாம் நமக்கு தேவை தான். நிறையா பேர் வந்து கெமிக்கல் விநாயகர்லாம் வந்துட்டு வச்சு யூஸ் பண்ணுவாங்க, பெரிய பெரிய விநாயகர். அதெல்லாம் தவிர்த்து இந்த மாதிரி இருக்கிறவங்களோட தயாரிக்கிற நிறுவனத்திட்ட போயிட்டு விநாயகரை வாங்கி நீங்கள் வந்துட்டு ஆற்றுல கரைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த நியூஸை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி விநாயகர் தயாரிக்கிறவங்ககிட்ட வந்து மேக்ஸிமம் விநாயகரை வாங்க பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்மளோட சுற்றுச்சூழலுக்கும் வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். Thank you friends.